Welcome to RajiAdith Homecook. Tomato வதக்கல் ரெசிபின்னு சொல்லலாம், தக்காளி வதக்கல் ரெசிபின்னு சொல்லலாம். தக்காளி வதக்கல் ரெசிபி செய்ய தேவையான பொருட்கள்: தக்காளி நானூறு கிராம், சின்ன வெங்காயம் நூறு கிராம், பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா கீறி கீறி வச்சுருக்கேன், நல்லெண்ணெய், வாட்டர் தேவையான அளவு, சால்ட் தேவையான அளவு, கருவேப்பிலை இந்த அளவுக்கு, கடுகு. இவ்வளோதாங்க இந்த தக்காளி வதக்கல் செய்யறதுக்கு. சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து விவசாயம் பண்ணும்போது அப்போ வந்து தக்காளி சீசனில் வந்து இந்த மாதிரி நாங்கள் தக்காளி வதக்கல் வந்து அடிக்கடி செய்வோம். ஒரு பழைய சாதத்துக்கு இல்லை சுடுசோறு வந்து நல்லா வித விதையாக சோறு நல்லா இருக்கணும், குழையக்கூடாது. இந்த தக்காளி வதக்கல் செய்யும்போது வித விதையாக இருந்தால் நமக்கு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கரண்டி வச்சாலே போதும், அவ்வளோ சோறும் சாப்பிடலாம், அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஏன்னா ரொம்ப வந்து நம்ம வந்து தண்ணியாக வைக்க போகிற கிடையாது, அப்படி பெரட்டினாப்ப வைக்க போகிறோம். பழைய சோறு கூட வந்து ஊறுகாய் வச்சு இந்த மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி தக்காளி வதக்கு இந்த மாதிரி நான் செஞ்சு போகிற வீடியோ பாருங்கள். இந்த குக்கிங் செஞ்சு அவளுக்கு போ காட்டும்போது உங்களுக்கு தெரியும், அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பழைய சோத்துக்கும் நல்லாயிருக்கும், சுடு சோறுக்கும் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். கடுகு கடுகு நல்லா பொரியட்டும். வதக்கும் போது நம்ம சால்ட் சேர்த்துனா சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி வெங்காயம் வதக்கும் போது எப்பயுமே சால்ட் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிடணும். சால்ட் ஆட் பண்ணிடலாம். பார்வை கோளாறு வராமல் தடுக்கும். இந்த தக்காளி வந்து ஃபுட்டில் வந்து நம்ம எந்த வகையில சாப்பிடணும், வதக்கி சாப்பிடலாம், சட்னியாக சாப்பிடலாம். தோசை இட்லிக்கு வந்து அழகாக தக்காளி வந்து நம்ம வந்து சட்னியாக வச்சு அடிக்கடி சாப்பிடலாம். அதே மாதிரி தக்காளி ஜாமா செஞ்சு சாப்பிடலாம். தக்காளி ஜூஸாக குடிக்க வேண்டாம், பச்சையாக சாப்பிட வேண்டாம். ஸோ வந்து இந்த மாதிரி ஃபுட்லேயே செஞ்சு சாப்பிடுங்க. எப்பயுமே நல்லா வதங்கணும், சுருள வதங்கணும். ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். உடல் வந்து வறட்சியாமல் இருக்கணும்னா அடிக்கடி தக்காளி சாப்பிடணும். அதே மாதிரி சூரிய வெப்பத்தை வந்து நம்மளை பாதுகாக்கும். ஸ்கின் வந்து ரொம்ப கருப்பாகாமல் பார்த்துக்கும். அதே மாதிரி முகம் பளபளப்பு, தோல் சுருக்கம் நீக்கும் இந்த தக்காளி. இதில் வந்து விட்டமின் ஏ சி இருக்குன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அதே மாதிரி இருக்கிறதுனால வாய் புற்று, தொண்டை புற்று, குடல் புற்று, அப்புறம் யூட்ரஸில் கேன்சர் பார்த்தீங்கன்னா அது க்யூர் ஆகும். இத்தனை புற்றுநோய்களும் க்யூர் ஆகும் இந்த தக்காளி சாப்பிடும்போது. விட்டமின் ஏ இருக்கிறதுனால மாலைக்கின் வியாதி வராமல் தடுக்கும். அதே மாதிரி சாதத்தாங்க தக்காளி வதக்கல் செஞ்சுட்டு இருக்கேன், டொமேட்டோ வதக்கல்னு சொல்லலாம். இந்த தக்காளி வந்து விட்டமின் ஏ சி இருக்கிறனால ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறனால வாய் புற்று, தொண்டை புற்று, அதே மாதிரி குடல் கேன்சர், அப்புறம் யூட்ரஸில் கேன்சர், இந்த மாதிரி அத்தனை வகை கேன்சர்களையும் க்யூர் பண்ணக்கூடிய தன்மை அதில் அதில் வந்து அதிகமாக இருக்குது.
ஸோ தக்காளி நம்ம அதிகமாக சாப்பிட்டு வரும்போது கேன்சருங்கிற வியாதி வந்து நமக்கு வராது. வந்தாலும் நம்ம தடுக்கக்கூடிய தன்மை வந்து த தக்காளியில் இருக்குது. ஏன்னா அதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, விட்டமின் ஏ சியும் இருக்குது, பீட்டா கரோட்டின் இருக்குது. பீட்டா கரோட்டின் உள்ள பொருள் சாப்பிட்டாலே நமக்கு வந்து கேன்சர் வராங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ வந்து தக்காளிலையும் அந்த மாதிரி இருக்குது, கேரட்லேயும் அந்த மாதிரி பீட்டா கரோட்டின் இருக்குது, பீட்ரூட்லேயும் இருக்குது. நம்ம வந்து கேன்சர் வந்து வந்து டிஎன்ஏ பிறகு வர வரும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டில் இருக்க கேன்சர் இருந்ததுன்னா இந்த மாதிரி தக்காளி அடிக்கடி சாப்பாடுல சாப்பிட்டுடலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை அப்டேட் பண்ணுவாங்க RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இது டீட்டெயில் போட்டுருக்கேன் பாருங்கள். தக்காளியில் vitamin A, B, C, iron, phosphorus, beta carotene, fibre இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, போலேட் இருக்குது, சாச்சுரேட் கொழுப்பு இருக்குது, அதே மாதிரி நியாசிங்க உயிர்ச்சத்து இருக்குது, விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, காப்பர் இருக்குது, குரோமியம் இருக்குது, பயோ ஃப்ளவனாய்டுகள், அதே மாதிரி கரோட்டினாய்டுகள் இருக்குது. இத்தனை சத்துக்கள் இருக்க தக்காளி நம்ம வந்து அடிக்கடி சாப்பாடு சாப்பிட்டுக்கணும். எத்தனை சமம் நமக்கு எத்தனை சமம் நமக்கு வேணும் இல்லையா? அதனால் வந்து சின்ன குழந்தைங்க பெரிய வரைக்கும் நம்ம வந்து தக்காளி வந்து சட்னியாவோ ஃபுட்டில் எந்த வேலை நம்ம சாப்பாட்டில் சாப்பிட்டுக்கணும். இப்படி வதக்கி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். தோசை இட்லிக்கு வந்து சாம்பார் வைக்கும்போது தக்காளி கூட கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். புளிக்கு பதில் நம்ம தக்காளி வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். ஒரு ரசம் வைக்கும்போது தக்காளி அதிகமாக சேர்த்துக்கலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை அப்டேட் பண்ண பாருங்கள். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இதை டீட்டெயில் போட்டுக்க பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண் பார்வை குறைவாக நீங்களும் நினைக்கிறாங்க தக்காளி அடிக்கடி சாப்பாடு சாப்பிடலாம். ஏன்னா அதில் பீட்டா கரோட்டின் இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, மாலைக்கண் நோய் வராமல் தடுக்கும். அதே மாதிரி விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் பார்வை குறைபாடு நீங்கும், கண்ணுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் கிடைக்கும். இந்த தக்காளி வந்து நம்ம சாப்பாட்டில் வந்து சாப்பிடும் போது. அதே மாதிரி இதில் வந்து உடல் வறட்சியடையாமல் இருக்கக்கூடிய தன்மை வந்து சத்துக்கள் வந்து இதில் நிறைய இருக்குது. ஸோ வந்து நம்ம வந்து இந்த தக்காளி அடிக்கடி சாப்பிடும் போது நமக்கு வந்து ஸ்கின் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும், முகம் பொலி வரும். அதே மாதிரி தோலும் வந்து ட்ரைனஸ் ஆகாமல் காக்கும் இந்த தக்காளி. மேலும் இது போன்ற வீடியோக்களை அப்டேட் பண்ணுவாங்க. RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் போட்டுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து மிளகாத்தூளோ எதுவுமே ஆட் பண்ணல. ஒன்லி வந்து காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான். பச்சை மிளகா காரம் ஒத்துக்காதவங்க வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சில பேருக்கு பச்சை மிளகா ஒத்துக்காது. மூடி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அப்படியே வதங்கட்டும். தக்காளி வதக்கும் போது இந்த மாதிரி கிளறி விடணும். அப்பப்போ மூடி போட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. மேலே மட்டும் வேகாமல் அடியில் நல்லா வெந்து நல்லாயிருக்கும். ஸோ வந்து ரெண்டு பக்கம் மேலே இங்கேயும் நல்லா ஒரே மாதிரி வேகணும்னா நல்லா அப்பப்போ கிளறி விடணும். தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு.
சால்ட் ஆல்ரெடி நம்ம சேர்த்தாச்சு. இந்த தக்காளியில் vitamin A, C, antioxidant இருக்கிறதுனால வாய் புற்று, தொண்டை புற்று, குடல் புற்று, யூட்ரஸில் வர கேன்சர் எல்லாத்தையும் க்யூர் பண்ணுற தன்மை வந்து இதில் நிறைய இருக்குது சத்துக்கள். அதே மாதிரி இதில் கூட விட்டமின் ஏ வந்து மாலைக்கு நோய் வராமல் தடுக்கும். அதே மாதிரி இதில் இருக்க குரோமியம்ங்கிற சத்து வந்து நம்ம ரத்தத்தில் பிளட் சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ நம்ம தக்காளியை வந்து ஃபுட்டில் இந்த வேலை சாப்பாடில் சாப்பிட்றணும். மேலும் இதோட வீடியோக்களை அப்டேட் பண்ணுவாங்க RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஸ்கிரிப்ஷனில் இதோட டீட்டெயில் போட்டுக்க பாருங்கள். தக்காளி இந்த தக்காளி வந்து ஃபுட்டில் வந்து இந்த வேலை சாப்பிடணும். ஏன்னா தக்காளி மாதிரி தலை நமக்கு உடம்பு பளபளன்னு ஆகணும்னா தக்காளி வந்து ஃபுட்டில் நம்மளுக்கு சாப்பிடலாம் சாப்பாட்டோம் சாப்பிட்டு வரணும். அதே மாதிரி இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்குது. அதே மாதிரி விட்டமின் சி இருக்குது, அயன் கண்டென்ட் இருக்குது. ஸோ வந்து நமக்கு வந்து உடம்பு வந்து வறட்சியடையாமல் வந்து பாதுகாத்துக்கிறது தன்மை வந்து இந்த தக்காளி கொண்டு. ஸ்கின் ட்ரைனஸாக இருக்கும் பார்த்தீங்களா, ஈ அப்படியே ஈரப்பதமே இல்லாமல் இருக்கும், அப்படியே வ வறட்சி அந்த மாதிரி இருக்கும். சீக்கிரமே ஏஜ் லுக் வந்துடும். அந்த மாதிரி உள்ள மாறணும்னா நம்ம தக்காளி அடிக்கடி சாப்பாடு சாப்பிடணும். ஸ்கின் பல பல பலன்னு அப்படியே ஜொலிக்கணும், தக்காளி சாப்பிடணும். அதே மாதிரி தோல் சுருக்கமும் நிற்கும். ஸோ அந்த தக்காளி வந்து வந்து ஃபுட்டில் வந்து எந்த வகை சட்னியாவோ, இந்த மாதிரி தொக்காவோ, ரசத்தில் போட்டு சாப்பிட்டோம், குழம்புல போட்டு சாப்பிட்டோம், சாம்பார், சட்னி எதுலனாலும் வந்து தக்காளி சேர்த்துக்கணும். நம்ம உடம்பு வறட்சியாக பார்த்துக்கும், நம்ம ஸ்கின் வந்து பளபளப்பாக இருக்கும். என்றும் இந்த வந்து நம்ம உடம்பு வந்து சுறுசுறு சுறுசுறுப்பாக இருக்கும், சுருக்கம் இல்லாமல் இருக்கும். தோல் சுருக்கத்தை நீக்கி கொடுத்தது வந்து இந்த தக்காளி கொண்டு. மேலும் இது போன்ற வீடியோக்களை அப்டேட் பண்ண பாருங்கள். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் போட்டுருக்கேன் பாருங்க. இந்த தக்காளியில் vitamin A, vitamin C, iron content இருக்குது. விட்டமின் சியும் அயன் கண்டென்ட் இருக்கனால அனிமியா வந்து த தடுக்கும். அதே மாதிரி அனிமியா வராமலும் தடுக்கும், அனிமியா இருந்தாலும் க்யூர் பண்ணும். அதே மாதிரி இதில் வந்து விட்டமின் சி இருக்கனால உடம்புல வந்து இரும்பு சத்து அப்படியே வந்து அப்சர்வ் பண்ண செய்யும். விட்டமின் சி உள்ள பொருள் சேர்த்தாலும் நமக்கு வந்து உடம்புல வந்து இரும்பு சத்து வந்து அப்படியே உறிஞ்சு செய்யுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ தக்காளி வந்து நம்ம ஃபுட்டில் வந்து அடிக்கடி சாப்பாடு சாப்பிட்றணும். அதே மாதிரி சூரிய விபத்துலேருந்து இந்த தக்காளி நம்ம உடம்பை காக்கும். ஏன்னா விட்டமின் ஏ இருக்குது, அதே மாதிரி பீட்டா கரோட்டின் இருக்குது. கண் பார்வை குறைபாடு உள்ளவங்க வந்து தக்காளி அடிக்கடி சாப்பாடு சாப்பிடலாம். ஏன்னா பீட்டா கரோட்டின் விட்டமின் ஏயும் நமக்கு வந்து கண் பார்வை குறைபாட்டை நீக்கும். அதே மாதிரி உடல் வறட்சியடையாமல் இருக்க இந்த தக்காளி வந்து அடிக்கடி சேர்த்துடணும். ஸ்கின் அப்படியே சைனிங்காக இருக்கும். தக்காளியே எப்படி கலராக பார்த்தீங்களா, அது மாதிரி நம்ம உடம்பு தக்காளி மாதிரி தளதளன்னு இருக்கும். தளதளன்னு பளபளன்னு ஆகும்னு நினைக்கிறவங்க தக்காளி வந்து சாப்பாட்டில் அடிக்கடி சாப்பிடலாம். சட்னியாக சாப்பிடலாம், அதே மாதிரி இன்னும் தொக்கா செஞ்சு சாப்பிடலாம், தக்காளி குழம்பா சாப்பிடலாம், சாம்பாரில் போட்டு சாப்பிடலாம், ரசத்தில் போட்டு எந்த வகையில் வந்து தக்காளி உடம்பு சேர்த்தும் போது நம்ம உடம்பு வந்து இந்த தக்காளி மாதிரி நம்ம உடம்பு வந்து தளதளன்னு பளபளன்னு மாறிடும். முகமும் அப்படியே வந்து சைனிங்காக ஜொலிக்கும் தக்காளி அடிக்கடி சாப்பாடு சாப்பிடும்போது. மேலும் இது ஒன்று வீடியோக்களை அப்டேட் பண்ண பாருங்க. RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொல்கிற டொமேட்டோ வதக்கல் செய்யும்போது எப்பவுமே வந்து ஒரு மூடி போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி தான் வேக வைக்கணும். அப்போ நல்லா சுருளை வதங்கும் நம்மளுக்கு. தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி போடக்கூடாது. வெங்காய தக்காளியை மிக்சியில் அரைச்சி போடக்கூடாது. ஏன்னா அரைச்சி போட்டால் அந்த டேஸ்ட் மாறிடும். தக்காளி வதக்கல் செய்யும்போது இந்த மாதிரி நம்ம வந்து நைஃப் வச்சோ இல்லை அருமை வச்சோ கட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வதக்கணும். மிக்சியில் வதக்கி செய்கிற வந்து மிக்சியில் அரைச்சி வதக்கிறது அந்த அளவுக்கு டேஸ்ட் நமக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. இந்த டேஸ்ட் வந்து இப்போ இதில் தான் கிடைக்கும், கட் பண்ணி போட்டு செய்யலாம். ஏன்னா வந்து ஒன்று ரெண்டு வதங்காமல் அப்படியே கிடக்கும் பார்த்தியா, தக்காளி பார்த்தீங்களா தோலோடையும் இந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து சாப்பிடும்போது நமக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். பழைய சாதத்துக்கு சாப்பிட்டாலும் சரி, சுடுசோறு சாப்பிட்டாலும் சரி, இதுதான் டேஸ்ட்டு. மேலும் இது போன்ற வீடியோக்களை அப்டேட் பண்ண பாருங்கள். இந்த தக்காளி வதக்கலோ தொக்கு மாதிரி செய்கிறதோ, தொக்குக்கு வந்து நீங்கள் வந்து தோசைக்கோ செய்யும்போது மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஆனால் அந்த சாதத்துக்குன்னு செய்யும்போது எப்பயுமே வந்து மிக்சியில் தக்காளி அரைக்கக்கூடாது. அதே மாதிரி தக்காளி சாதம், தக்காளி பிரியாணி செய்யும்போதும் அதே மாதிரி தான், மிக்சியில் அரைச்சி போடக்கூடாது. இந்த மாதிரி தான் செய்யணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை அப்டேட் பண்ண பாருங்க. RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இது டீட்டெயில் போட்டுருக்கேன் பாருங்கள். அதுகள் முடிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி வதக்கியாச்சு. டொமேட்டோ வதக்கல்னு சொல்லலாம். தக்காளி வதக்கல் வந்து தக்காளி வந்து ரொம்ப வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து தக்காளி ரொம்ப ரொம்ப நல்லது. சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் வடிக்கும்போது நம்ம வந்து ரொம்ப குழையாமல் வந்து கொஞ்சம் வித விதையாக வடிச்சுக்கணும். பக்குவம் வடிச்சாலும் டேஸ்ட் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தக்காளியில் வந்து vitamin A, C, antioxidant இருக்குது, பீட்டா கரோட்டின் இருக்குது, அயன் கண்டென்ட் இருக்குது. நமக்கு சூரிய ஒளி வெப்பத்துலேருந்து வந்து நம்ம உடம்பு வந்து ஸ்கின்னையும் பாதுகாக்கும் இந்த தக்காளி. அதே மாதிரி முகம் பளபளப்பாகவும் தோல் சுருக்கம் நீக்கும், உடல் வந்து வறட்சிடாமல் பார்த்துக்கும். ஸ்கின் வந்து ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். நம்ம வந்து ஸ்கின் ட்ரை ஆச்சு நமக்கு என்ன ஆகும், உடம்பு அரிக்கும். நம்ம எதனால அரிக்குன்னே தெரியாது நமக்கு. அது மாதிரி அரிப்புக்கு ட்ரீட்மெண்ட் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சு சா வந்து பார்த்துக்கணும். ஈரப்பதம் நமக்கு உடம்புல வேணும், ஸ்கின்ல வேணும்னா நம்ம தக்காளி வந்து ஃபுட்டில் எந்த வகையிலும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி வதக்கி சாப்பிட்லாம். தக் இட்லி தோசைக்கு த தக்காளி சட்னியாக செஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் வந்து சாம்பாரில் போட்டு சாப்பிட்லாம். புளிக்கு பதில் வந்து சாம்பாரில் வந்து தக்காளி அதிகமாக சேர்த்துக்கலாம். ரசத்துக்கும் அதே மாதிரி தான். புளி நம்ம சேர்ப்போம் பார்த்தீங்களா, அதை குறைச்சிட்டு நம்ம தக்காளியோட பெர்சன்டேஜை அதிகமாக்கணும். அப்படிங்கும்போது நம்ம தக்காளி வந்து நமக்கு உடம்புக்கு வந்து அந்த சத்துக்கள் கிடைக்கும். அதே மாதிரி இதில் வந்து தக்காளி மாதிரி நம்ம வந்து உடம்பு வந்து பளபளன்னு வச்சுக்க வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அது வந்து விட்டமின் சி இருக்குது. உடம்பு வந்து தக்காளி மாதிரி தளதளன்னு வேணும்னு நினைக்கிறவங்க தக்காளி அவாய்ட் பண்ணாமல் தக்காளி சாப்பாடு சாப்பிடுங்க. RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இது டீட்டெயில் போட்டுருக்கேன் பாருங்கள்.